நுவரெலியா கந்தப்பளை காட்லோஜை வசிப்பிடமாக கொண்டிருந்த திருமதி தனலட்சுமி கிருஷ்ணசாமி அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கிருஷ்ணசாமி நாயுடு சிங்காரி தம்பதிகளின் செல்வ புதல்வியும், காலம் சென்ற கிருஷ்ணசாமி நாயுடு அவர்களின் அன்பு மனைவியும், விவேகானந்தன், ஸ்ரீகாந்தன், கற்பகராணி, மேனகா, பானு ஆகியோரின் அன்பு தாயாரும், கோதண்டராமன், ராஜேந்திரன், சிவபிரகாசம், வசந்தசேனா, மணிமொழி ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.